Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் ஆயா வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். மாம்பட்டுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் எங்கள் ஆயா வீட்டுக்கெலாம் போயிட்டு. இன்னும் நம்ம சேனலை subcribe பண்ணிங்கன்னா மறக்காமல் subcribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வண்டியில் வந்து நானும் எங்கள் அம்மாவும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து எங்கள் அண்ணன் சித்திலாம் வந்தாங்க.
மாம்பழம் தாண்டி போயிட போகிறோம். மாம்பழம் வந்துருக்கா?
கிடையாது. இப்ப இந்த ரோட்ல யார் வர போறா? யார் வச்சுன்னு போறா?
நல்லது ஆயா இருக்கிறாங்களா, தாய் இருக்கிறாங்களா?
இருக்காங்க.
சொல்லு ஸ்ரீயா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? வண்டி ஓட்டுவேனா?
பெரியம்மா வந்துச்சு.
ஆமா, ஒன்றுக்குள்ள வண்டி விட்டணும்.
ஹலோ மோகன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாம்பட்டில் இருக்க ஆயா வீடு, சுசிலா ஆயா வீடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வியூ இதுதான். அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம் வீட்டுக்குள்ளே. வாசல்லையே வந்து தொட்டியில் செடிலாம் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தி வச்சுருக்காங்க. பார்க்கவே பாருங்கள் அழகாக இருக்குது எல்லாமே. இங்கே வந்து எங்கள் பாப்பா செல்ஃபோன் பார்த்துட்ருக்கா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து எங்கள் ஆயா வந்து நாங்கள் வரோன்னு சொன்னோடனே வடைக்கெல்லாம் பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு ரெடி பண்ணின்னு இருந்தாங்க. சரி அதான் எங்கள் அம்மா வந்து கூட ஹெல்ப் பண்ணிவிட்டு வடைக்கு மாவு அரைச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கழனிக்கு வந்துட்டோம். கழனிக்கு வந்து இப்போ எங்கள் அம்மா எங்கள் ஆயாலாம் சித்திலாம் மாட்டுக்கு வந்து புல்லு அறுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டுக்காமா?
பரவாயில்ல, பொறுமையாக தான் சரி. இதுவாகட்டும், பத்து வீட்டுக்காரர் வந்துடுற மாதிரி அப்படி சரி.
எங்கேயோ மழை பெய்யுது, இங்கெல்லாம் மழை பெய்ய மாட்டேங்குது.
கழனி அப்படியே பார்த்து வரலான்னு சொல்லிட்டு கழனிக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கிணத்துல வந்து மீன் இருக்குன்னு தாத்தாலாம் சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி அப்படியே மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து எல்லோரும் யானையில் உட்காந்து விளையாடின்னு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிணத்து
யா
ஆமாம்,
என்னக்குதா?
ஆமாம்.
ம்.
அது வரும். அப்போ ஆற்று தண்ணி தண்ணி இருக்குதுல்ல, அது பழுப்பழியாக வந்துடும். போ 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 போ.
எங்கே போறீங்க?
வேற இடமா?
எதுமா அது சும்மா அங்கே மீன் கிடையாதுமாங்க. அது சும்மா அவங்க போய் பார்க்க போகிறாங்க. அது ரெண்டு மீன் போகிறாங்க.
முருகா இருக்குது, போறாங்க. பாத்துவா சொல்லிட்டியா?
மோகன், இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
தண்ணி சுத்தமா பாத்துடா.
ஆ, என்னது இது?
ஏய் செல்லு உஷாரு.
செருப்புல இங்கே விட்டுருங்க.
ஏன் தமிழ் பேண்ட் போட்டாங்க?
இந்த கண்ணாடி இந்த
கொடு.
கைட்ட மாட்டேனா.
தடவி பிடிக்கணுமா? இறங்கி போய் தடவி தான் பிடிக்கணுமா?
இது என்ன ரிஸ்கான பாதையாக இருக்கு.
இரு, அவங்களே போகிறாங்க, போயிட்டோம்.
ஏ குட்டி, தண்ணி இல்லை, தடவுனா கிடைக்கும்.
டேய் டேய் டேய், எங்கே இறங்குற? மேலே ஏறுறா. அவன் கையில் செல்லுவாங்கம்மா, அவன் கையிலேருந்து.
இரு வரேன். இந்த புடி குடி, செல்லு குடு. ஏ இரு, நான் இரு, அண்ணா இரு, மாமா வச்சுட்டு அண்ணா ஆயிட்டு மாமா.
இருடா.
மாமா இல்லை அண்ணன். நீங்கள் கடை.
வா போகலாம். வாமா, நம்ம போகலாம். நீர்
இருமா, நம்ம
சப்பல் போட்டால் வைக்கும்.
கையால் தான் தடவணும்.
அங்கே போய் ஜனனி எங்கே போய் நின்னுங்கிடுது?
ஆ ஆ ஆ சரி வா போகலாம். அவன் சொல்கிறான் போகிறான், அந்த போகலாம் வா.
போங்க, நான் இல்லை.
வா போ சொல்லு.
அம்மா
கட்ட கட்டாயிடுச்சு.
தந்து பார்க்கலாம்.
கரண்ட்டை காணும். ஆ இல்லைம்மா, எப்போது கரண்ட்டுமா திருப்பி சப்பில்.
ஆற்றுல கொஞ்சம் மீன் பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து கிணத்துல வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா மாமா அண்ணாலாம் வந்து கிணத்துக்குள்ளே இறங்கி வலை போட்டு இழுத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு விரல் கூட கிடைக்கல போலுது.
எப்படி ஏறி வரது? வழியே இல்லையே.
அதை பிடிச்சி அதில் போடணும்.
அப்படியே உதறுங்க. பிடிச்சி உதறுடா, பிடிச்சிக்கிட்டு உதறுங்கடா. அப்படி போ போ. முருகா அலசாது, நீ அப்படியே தூக்கி போடுற, அப்படி சுற்றிட்டு அப்படியே எடுத்து போடுற. இல்லைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஜீரர் அங்கே தான் வருது தண்ணி அந்த பழுப்பு. வட்டாலு எடி போற வட்டாலு.
பொட்டியில் ஒரு வராலுக்கு தான், கீழே ஒரு வராலுக்கு தான்.
ஃபோன் வருது.
மீன்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அண்ணக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து கிணத்துலையும் பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டு இப்போ வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து கிணத்துல பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். விரால் மீன், ஜிலேபி மீனும் ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடி இது எல்லாம் தான் நீக்கிடுவாளுங்க.
எனக்கு ஜிலேபி மீன்லாம் ஈஸியாக அறி வரும்.
பச்சை விரால் தான் ஒத்து, பச்சை விரால் காஞ்ச விரால் ஒத்து. நீ எடைய போ, ஒத்து இருக்கட்டும் போடா.
ஆ சரி, ம் சரி வா. ம் சரி வா. காமி எதுமா? அதுவா பச்சை கலரில் இருக்குது அது வாயிலாம். ம் சரி.
சாப்பிட்டு தான் நாங்கள் வந்தோம்.
இந்த ஒரு மணிக்கு மேலே ஆகும்.
கூட்டம் தான் மட்டும் அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்றாங்க எல்லாம் வேலைக்கு.
சரி வா, நீ அக்கா மேலே உட்காந்து ஓடி நம்ம பார்க்கலாம் வேடிக்கைண்ணா.
இது கல் இருந்ததுன்னா வச்சுக்க ஒரே தேய்ச்சிட்டு மாட்டேங்குது.
ம் ம் நம்ம எடுக்கலாமா?
நல்லா இதுலேயே தேய்ச்சிட்டு
10 ஆகுது. 4 மணி
ரெண்டு போச்சு.
ஹாய், நம்ம என்னப்பா பண்ணுறா?
ஆமா, நான் தான் கொடுக்க முடியும்.
உக்காந்துச்சிங்கிறோம். எதுக்கு வந்தோம்?
லாக் ஆயிடுச்சு அது போலாம்.
மீன் பிடிச்சோம்.
அதை பாரு, அதை எடு பாரதி.
அப்புறம் எடுத்துட்டேன்.
லாக் ஆயிடுச்சு.
என்னது?
அப்புறம்
தரலாம்.
ஏன் தாத்தா எடுக்கிறேன்.
நவுருமா அம்மே.
அதான் நவுறாது, நான் நினச்சாதான் அதை நவுறாங்க.
பணம் கொட்டை.
பனங்கொட்டை ஜிலேபி தான். ஆயா தெரியாது.
அதை தான் செம்முண்டியில் நிறைய கிடக்குது.
பனங்கொட்டை ஜிலேபி.
இது ரெண்டு அரிட்டா?
அம்மே.
அட பச்சை கலர்ல இருக்குது. அட பச்சை கலர்ல இருக்குது பாரு.
சொல்லுமா, நாங்க விரால குடிச்சோம்.
சொல்லுமா, சொல்லுமா, நீ. சொல்லுமா, நாங்க கணத்துல வரோம்.
பச்சை கலர்ல இருக்குது பாரு.
பச்சை கலர்ல.
அட
சொல்றது
கிட்ட போ. உனக்கு மீன் பார்த்தா பயமாக்குதா?
செம்முண்டியில ஓடுறது. ஏர்ல இப்படி எகிரி எகிரி குதிக்குது, வலைக்கு ஆட மாட்டேங்குது.
வராது.
அப்படியே இறங்கி உட்காரு.
நீ தான் குளிச்ச.
சரி, பாதி.
10 விரால், 2 விரால் தான் அது பெருசா. அது 1 கிலோ வரும் அது.
அதே தான் ரெண்டு, அது மட்டும்.
உட்காரு.
இப்ப பார்க்கலாம், தென்னை மரம் காட்டலாம்.
மேலே தூக்கி.
இப்போ நான் அந்த பக்கம் போறேன். டேய் நகர முட்டிட போறோம் நாம. ஆ போட்டோ.
தெரிதாம்மா?
கழனி தான் தெரியுது.
அதை தெரிது பாரு. இதோ பாரு.
மலை மேல போனா ஜாலியா நல்லா இருக்குடா.
நீ போய்க்கிறியா?
அங்க மலை மலை ஏறும் போது.
ஆயா, அம்மா, சித்திலாம் வந்து மீன் வந்து அரிஞ்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் அரியிறாங்க, ஒருத்தர் வந்து பெறால்லாம் சீவி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜாலியாக பேசிக்கிட்டே வேலை செஞ்சிட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அரிஞ்சு கொடுத்த மீனை வந்து நானும் என் தம்பியும் வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே வந்து தொட்டியில் தண்ணி போயிட்டுருக்கு மோட்டரில். அப்படியே உக்காந்துட்டு கல்லில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
முள்ளுலாம் இருக்குதுடா.
ஆமா, கையில கீசிடும்.
மீன் அத்து அத்து போட்டா.
அந்த அளவுல எடுத்து போ.
நான் எடுத்து போல.
அவ்வளோதான், அதான் போயிடுச்சு.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் அரிஞ்சு சுத்தம் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அழகா இருக்கா? அதுக்கு வச்சுக்கிறா சாமிய. இந்த இன்னொன்று வச்சுக்கிறேன்.
ஏ சாமி எதுமா சாமி?
இது ரெண்டுமே.
என்ன சாமியா?
இது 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 முருகா, இது இன்னது.
விநாயகர் முருகரா?
இது இது ஈந்துச்சு. அண்ணன் கழிச்சு விட்டுச்சு. இப்ப அழகாகுடா.
ம், அழகாகுது.
இது என்ன?
தம்பி வந்து அவங்க வீட்டாண்ட வந்து கோவில் கட்டி வச்சுருக்கானா ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து அவனுடைய கோவிலாம். அதுதான் வந்து என்கிட்ட வந்து எது எது என்னென்னன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இது மாடு.
என்ன தடுவா?
போதும், ஓவரா போடாத.
மிளகாத்தூள். உங்க மிளகாத்தூள்லாம் எப்படி இருக்கும்?
இதே மாதிரி தான் இருக்கும். கலர் கரெக்டாக இருக்குது. மூணு போட்டுக்கிறப்ப.
இன்னும் ஒன்று போடு.
போடு போடு. முதல்ல உப்பு தானே போட்டு பேய் சொன்ன உடனே.
இதோ இப்போ போட்டு அப்படியே பேசி.
முதல்ல உப்பு போட்டு பேஞ்சிடணும், அப்பதான் நல்லா உறவாடும்.
இப்படியா?
இப்போ பெய்ய இது மாதிரி பெய்யக்கூடாது. நான் என்னைக்குமே உப்பு போட்டு முதல்ல பேஞ்சிடணும். நான் பெரிய அகலையாண்டில் வாருமா.
குழம்பு வைக்கிற.
மூணு கூட்டம் அது மேலே ஒன்று கிடக்கு.
என்ன மீன்?
மூணு வழக்கு.
கலக்கு.
கடையில்.
என்ன மீன்?
எல்லாம் கலந்த மீன்.
அவன் வழக்கு எதுவுமே.
ஜிலேபி மீன்.
அப்புறம்
இறால் மீன்.
இந்த பையனா நீ ஏற்றிட்டு
ஜிலேபி மீன் விரால் மீன் குழம்பு. ஜிலேபி மீன் விரால் மீன் குழம்பு.
அப்புறம் எங்கம்மா ஏற்றிட்டு ஊட்டத்தை நம்ம வீட்டு வேலையை அத்தமா செய்யணும்.
எல்லாம் ஏங்க வைக்கணும்?
சாப்பிடணும், எல்லாரும் செஞ்சாங்க. என்னம்மா நீங்க கொடுக்கலாம்?
இதுலயே தண்ணீர்.
அதில் ஊற்றிக்க. போதும் போதும், நிறைய ஊற்று.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து.
ஆனா இங்க வந்து அறிஞ்சிங்க வந்துருக்க முடியாது. ஜனங்க அண்ணாண்ட.
மீன் குழம்பு வைக்கிறோம், மிளகாத்தூள் போடுறோம். என்ன சொல்ல சொல்கிறேன்? புளியை கரைச்சி ஊற்றுறோம்.
இத்தனை கிலோ மீன் சொல்லி போடுமா, இவ்வளோ மீன்.
4 கிலோ மீன். மிளகாத்தூள் தான் காலி. அது
மொத்த பேருக்கு இப்ப அவங்கவங்க போயிட்டு பிரிஞ்சு போயிட்டு இருக்கல.
என்னடி அம்மா, அப்போ இது கூட நான் செஞ்சு கொடுக்க, அப்ப என்னடி?
இல்லம்மா, நான் அதுக்கு சொல்லல.
அப்புறம் எதுக்குடியே ஒரு பொண்ணு, ஒரு சித்தி, அப்புறம் இவங்க அவங்கன்னு நமக்கு என்னத்துக்குடி? அப்புறம் இது மாதிரிலாம் பிரிச்சு சொல்லக்கூடாது.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு வந்து நான் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஆயா வந்து குழம்புக்கு புளி மிளகாலாம் போட்டு கூட்டி கொடுத்தாங்க. எங்கள் சித்தி வந்து மீன் வறுவலுக்கு வந்து பிசைஞ்சு வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ எடுத்து இதில் ஊற்றி கொதித்த உடனே மீன் போட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
நாங்க மெதமாடியில இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மெதமாடியில இருக்கோம்.
பெரியம்மா என் கால் மேலேயே தூத்துச்சு.
இரு வரேன் பக்கத்தில்.
இதோ வரமா வரமா. ஹாய், என்ன பண்றீங்க மேல? குளிக்கிறியா?
அதுக்கப்புறமா வந்து மீன் குழம்புலாம் ஆயா வந்து எங்களுக்கு வீட்டுக்கெலாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் நைட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.